Hello everyone, வணக்கம் நண்பர்களே. Welcome to my study room. Hey வா வெண்பா, உன்னோட ஸ்டடி ரூம் எவ்வளோ சூப்பராக இருக்கு தெரியுமா? ஆமாம்மா வெண்பா, உன்னோட ஸ்டடி ரூம் உண்மையிலேயே சூப்பராக இருக்கு. மேம் கொடுக்குற ஹோம்ஒர்க்லாம் டெய்லி இங்கே தான் உட்காந்து பண்ணுவியா? ஆமாம் ஆமாம், மேம் கொடுக்குற எல்லா ஹோம்ஒர்க்கையும் நான் இங்கே தான் உட்காந்து பண்ணுவேன். நோட் புக்கு, என்னோட எக்ஸாம் பேடு, என்னோட ஸ்டடி புக்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி கிராஃப்ட், அதாவது சார்ட் ஒர்க் எல்லாம் பண்ணோம் கூட இங்கேயே உட்காந்து பண்ணுவேன். பார்த்தீங்களா, மேம் ஏதாவது சார்ட் ஒர்க் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டுன்னு அந்த ஸ்டேஷனரி ஷாப்லேருந்து அன்றைக்கி சார்ட் நிறைய வாங்கி வந்துட்டு இங்கே அடுக்கடுக்காக வச்சிருக்கேன். பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏய் வெண்பா, என்ன உங்கள் கிளாஸ், உன்னோட அந்த ஸ்டடி ரூம் சைட்லையுமே ஏதோ வண்ண வண்ண செடிகளாக இருக்கு. ஏய் அது வந்து லைட்டுப்பா. ஆக்சுவலி ஸ்டடி ரூம்னாலே இந்த இடமே ரொம்ப டார்க்காக இருக்கு. இந்த டார்க்கான இடத்தை வண்ணமயாக்கிறதுக்காகத்தான் என்னோட அப்பா வந்து இந்த வண்ணமயமான லைட் ஒளி கதிர்களை வாங்கி தந்தாரு. இந்த ஒளி லேம்ப் எல்லாமே லைட்டன் பண்ணோம்னா அப்படி சூப்பராக இருக்கும் இந்த சரௌண்டிங்ஸ். பார்த்தீங்களா, இந்த லேம்பை அப்படி லைட்டன் பண்ணோடனே நம்ம சரௌண்டிங் ஆனது வண்ணமயமா ஆயிடுச்சு தெரியுமா? ஏய் ஆமாப்பா, இந்த லேம்ப் எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருக்கு. மாணவர்களே, நான் தான் உங்களோட ஆசிரியர். வாங்க வாங்க மாணவர்களே, எல்லாருமே புத்தகத்தை எடுத்துக்கோங்க. புத்தகத்தை எடுத்து நான் சொல்றதை படிங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க டெஸ்ட் எழுத போறீங்க, சரியா? அடே வெண்பா, உடனே நீ மாணவர்களே நம்ம கூப்பிட்டு அனுப்பிச்சியோ? சரி சரி, தமிழ் ஆசிரியர் தானே, அதனாலே மாணவர்கள் கூப்பிடுற. பாரு, தமிழ் ஒரு கொஷின் கேட்க நல்லோட ஆன்சர் பண்ணுன்னு. ஓகே, இலக்கணம்னா இலக்கணத்தை அந்த வார்த்தையை எப்படி பிரிப்பாங்க சொல்லு? எப்படி சொல்ற நானும் பாக்குறேன். இலக்கணமா? அது என்னன்னா, இலக்க கூட்டல் என்ன வெண்பா இதுக்கே திக்கிற, இல்ல நீ வேற எனக்கு ஆசிரியரா? அட அக்கா, நான் சும்மா விளையாண்டேன்க்கா. அடையே, நான் எனக்கு தமிழ் ஆசிரியர் ஆகிறது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? எதிர்காலத்துல நான் தமிழ் டீச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறேன். அதனால தான் இப்போயே நாடகம் ஆடுறேன். சரி சரி, பேசி நிற்கும் போடுங்கக்கா. நீங்க வந்துட்டு பேசிக்கிட்டே இருங்க, எனக்கு நிறைய ஒர்க் இருக்கு. உங்களை மாதிரி கிடையாதுக்கா. மேம் நிறைய ஒர்க் விட்டு வச்சிருக்காங்க. இன்னைக்கு டைரி வேற என்னென்ன ஒர்க்கு? இங்கிலீஷ் வந்து ஆமாம், அந்த ஒர்க் புக்கில் இருக்கிற அந்த எக்ஸசைஸை கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காங்க மேமு. தமிழ் வந்துட்டு வினாவிடையை படித்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சயின்ஸ் வந்து ஆமாம் ஆமாம், புக் அதுக்கும் புக் எக்ஸசைஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண சொன்னாங்க. ரெண்டு கொஷின் ஹோம் டெஸ்ட் எழுதிட்டு சொன்னாங்க. இனிமேல் நிறைய ஒர்க் இருக்குக்கா எனக்கு. யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வெண்பா சரி பிஸி ஸ்கெடியூலு. ஆமாம் ஆமாம் மேடம், உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். நீங்கள் உங்கள் வேலைகளை பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
Thank you. Science question படிச்சாச்சு. இப்போ நம்ம அட ஹோம் டெஸ்ட் எழுத வேண்டியதுதான். ஆமாம், ஹோம் டெஸ்ட்க்கு கொஷின் எழுதி தரணுமா இல்லை வெறும் ஆன்சர் மட்டும் எழுதணுமா? அடடடடா, இந்த டவுட்டு நான் ஸ்கூல்லேயே கேட்டுக்கணும் போல இருக்கே. சுத்தமாக நான் மறந்தே போயிட்டேன். சரி, கொஷின் எழுதிட்டு ஆன்சர் எழுதுவோம். அடா பெஸ்ட். ஏன்னா எக்ஸாம் பண்ணும்போது ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. எழுதுவோம் எழுதுவோம். வெண்பா இப்போ மூணு மூணுமா படிச்சுட்டே இருக்கா. சரி, நமக்கு நிறைய சார்ட் ஒர்க் வேலை இருக்குல்ல, அந்த சார்ட் ஒர்க்கை பண்ணி முடிக்க வேண்டியது. வெண்பா, நான் வந்து இங்கே இருக்கிற ஒரு சார்ட்லேருந்து ஒன்று எடுத்துக்கிட்டா? ஏ கண்டிப்பாப்பா. ஆக்சுவலி எங்கள் அப்பா வந்து ஸ்டடி ரூம் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து படிக்கிறதுக்காக தான். ஆக்சுவலி இது எனக்கான ஸ்டடி ரூம் மட்டும் இல்லை, என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கான ஸ்டடி ரூம் மூணா. ஸோ யார் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சவங்க யார் வந்தாலுமே உதவணும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க. திங்ஸை ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்பா சொல்லியிருக்காங்க. அதனால நீ எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி வெண்பா. மேம் ஒரு சார்ட் ஒர்க் சொன்னாங்கல்ல, அந்த சார்ட் ஒர்க்கை நான் இப்போ பண்ணி முடிச்சிட்டேன். இவ்வளோ சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? ஏர்த் பற்றின அவேர்னஸ் ஸ்ப்ரெட் பண்ண பண்ண சொன்னாங்க. நல்லா ஏர்த்தோட இமேஜ் வரைஞ்சிட்டு ப்ரொடெக்ட் அண்ட் சேவ் ஏர்த்னு சொல்லிட்டு சைடில் எழுதியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தமிழ் நோட் புக் வந்து இந்த கபோர்ட் மேலே தான் இருக்கு, போய் எடுப்போம். ஏ வெண்பா, கடந்த அரை மணி நேரமா இந்த ஹோம்ஒர்க் பண்ணிட்டே தான் இருக்கேன். அக்கா, கரண்டா அரை மணி நேரம் இல்லைக்கா, ஒரு மணி நேரம் ஆக போடு. என்ன ஒரு மணி நேரம் ஆக போடா? அப்பவும் நீ ஹோம்ஒர்க் முடிக்கலையா என்ன? அக்கா என்னக்கா பண்றது, ஹோம்ஒர்க் வருஷம் கட்டி எல்லா டீச்சர்ஸும் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, குரூப்பில் வேற அமுச்சு விடுறாங்க, எல்லாத்தையும் முடிக்கணும். அதனால நிறைய டைம் ஆகுது. அடடடடா, என் புள்ள வெண்பா பாரு, நிறைய ஹோம்ஒர்க் பண்ணி அப்படியே சோண்டு போயிட்டா. வெண்பா வெண்பா இங்க பாரு, உனக்காக அம்மா உனக்கு ஃபேவரட்டான பர்ஃபி எடுத்து நடுக்கேன். பர்ஃபி சாப்பிட சரியா, ரிலாக்ஸேஷனா இருக்கும். எவ்வளோ தூரம் தான் நீ ஹோம்ஒர்க் பண்ணிட்டே இருப்ப. இந்த எடுத்துக்கோ, பர்ஃபி எடுத்துக்கோ. என்ன என்ன பசங்களா, வெண்பாவோட ஸ்டடி ரூம் ரொம்ப பிடிச்சிருக்கு போல. ஆமா ஆண்டி, வெண்பாவோட ஸ்டடி ரூம் இண்டி ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுவும் இந்த லைட் செட்டப் உண்மையிலே நல்லா இருக்கு தெரியுமா, இந்த லேம்ப். ஆமா பசங்களா, வெண்பா சில சமயம் நைட் ஸ்டடி கூட பண்ணுவா தெரியுமா. அதனால தான் அப்பா வந்து இந்த மாதிரி பெரிய லேம்ப் மாதிரி வாங்கி வச்சிருக்காங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். அது வந்து இந்த சரௌண்டிங்ஸ்க்கு ஒரு வெளிச்சத்தையே கொடுக்கும் பசங்களா. அதனால தான் அப்பாண்டு வாங்கி தந்தாரு. வெண்பா, நீ கொஞ்ச நேரம் பஃபி சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் செல் பாரு, அப்புறம் படிக்க திரும்ப ஸ்டார்ட் பண்ண சரியா? இன்னும் எத்தனை ஹோம்ஒர்க் மிச்சம் இருக்கு? அம்மா, வெறும் வந்து I think 2 homeworks தான்ப்பா இருக்கு. 2 ஹோம்ஒர்க் தானே, அப்போ முடிச்சுக்கலாமே. நீ ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் எடு, கொஞ்சம் சாப்பிடு சரியா? ஆ பசங்களா, அப்போ நீங்கள் வெண்பா கூட விளையாடுறேன்னா விளையாடுங்கண்ணே. வெண்பா, பசங்க கூட விளையாடிக்கோ கொஞ்ச நேரம் வேணும்னா சரியா? அம்மா இப்போ வந்துட்டு கிச்சனில் தான் இருப்பேன், என்ன வேணா வந்து கூப்பிடு. சரிங்கம்மா, ஓகேம்மா வெண்பா, பாய்.
கிரவுண்ட்நட் பர்ஃபினா சும்மாவா? அப்படி அல்டிமேட்டாக சூப்பராக இருக்கே, அப்படி ஸ்வீட்டாக இருக்கு. ஏய் பசங்களா, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களா? என்னங்க, எல்லாரும் ஒன்று ஆளுக்கு ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. என்ன இந்தாங்கக்கா, நீங்களும் எடுத்துக்கோங்க. Thank you so much Venba. Venba, உங்கள் வீட்டில் இருக்கிற கிரவுண்ட்நட் பர்ஃபி சூப்பராக இருக்குது தெரியுமா? அவ்வளோ சுவையாக இருக்குது.